இந்த பையன் என்ன பண்ணியிருப்பார், இங்கே சரோஜாதேவி அண்ணே இங்கே ஒரு பொண்ணை லவ் மேரேஜ் பண்ணி குழந்தையும் இருக்கும். அதாவது கலப்பு திருமணம் பண்ணியிருப்பாங்க. தன் சாதியில் திருமணம் பண்ணால் ஊருக்குள்ளே வச்சு பண்ணலாம். இது வேறு சாதியில் பண்ணனால இங்கே சிட்டிக்குள்ளே வீட்டுக்கு சொந்தக்காரங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி ரகசியமாக குடும்ப வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவர் வந்து வீட்டுக்கு தங்கச்சிக்கு அம்மாவுக்கும் வீட்டுக்கு பணம் அனுப்பணும்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் முதலாளிகிட்ட சேர்த்து வச்சுருப்பார். அந்த முதலாளி தான் நம்பியார். அப்போ ஒரு நாள் போய் அண்ணன் ஐயா என் பணத்தை கொடுங்க, நான் வீட்டுக்கு அனுப்பணும், 2000 ரூபா சேர்ந்துருக்கல, கூட ஒரு 1000 ரூபா சேர்த்து 3000 கொடுங்கன்னுவார். அதெல்லாம் இப்போ கொடுக்க முடியாது அப்படின்னுவாப்புல. தயவுசெய்து கொடுங்க, இல்லை நீங்கள் 2000 கூட கொடுங்க, நான் வேறு ஏதாவது கொஞ்சம் பணம் சேர்த்து நான் வீட்டுக்கு அனுப்பிக்கிறேன்னும் போது நம்பியார் ஒரு கண்டிஷன் போடுவாப்புல. நம்பியாருக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க அண்ணன் வந்து பெரும் பணக்காரர், ஆனால் சொத்தை வந்து அண்ணன் மகள் எம்என் ராஜம் பேரில் தான் எழுதி வச்சுருப்பார். அதுவும் அவள் திருமணம் ஆன உடனே அவளுக்கு சொத்து சேரும். அது வரைக்கும் தம்பிகார் வந்து கார்டியனாக இருந்து தான் மகளை பார்த்துக்கிடணும்னு சொத்து எழுதி வச்சுருப்பார். இப்போ இந்த நம்பியார் என்ன பண்ணுவார், அண்ணன் மகளுக்கு இவனை கட்டி வச்சுருவோம், கட்டி வச்சுட்டு சொத்து பூரா வந்துடும், நம்ம நல்லா அனுபவிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ வந்து எங்கள் அண்ணன் மகளை தாராவை கல்யாணம் பண்ணிக்கன்னுவார். ஐயா எனக்கு கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் இருக்குது, நான் உங்கள் அண்ணன் மகளை கல்யாணம் பண்ண முடியாது, நீங்கள் பணத்தை கொடுங்கன்னு. பணம்லாம் கொடுக்க முடியாது, என்ன செய்வியோ செஞ்சுக்க போ அப்படின்ட்டு அந்த ரூமை விட்டு போயிடுவாப்புல நம்பியார். இந்த நேரத்தில் என்ன பண்ணன்னு தெரியாமல் இவன் என்ன பண்ணுவான், ட்ராவை திறந்து பார்ப்பான், அங்கே ரூபா நோட்டு இருக்கும். அதில் தனக்குரிய பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு லெட்டரில் எழுதி வச்சுட்டு, ஐயா நான் எனக்குரிய பணத்தை எடுத்துக்கொண்டேன்னு இது பண்ணிவிட்டு ஒரு லெட்ரு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கொண்டு போய் யாருக்கு அனுப்ப போவாப்புல, மணி ஆர்டர் பண்ண போவாப்புல. அப்போ தான் MGRக்கு இன்ஃபார்மர் வந்து இந்த அவன் கையில் பணம் இருக்குது, அவன்கிட்ட பணத்தை ஆட்டையை போடலான்னு உடனே ஒரு 2 பேர் போய் வரிசையில் முண்டிக்கிட்டு நிற்க, என்ன வரிசையில் முன்னாடி வர்ற பின்னாடி போ அப்படி இப்படின்னு சண்டையை போட்டு இது கச்சா முச்சான்னு ஒரு சீன் கிரியேட் பண்ணுவாங்க. திருடங்க தானே, ஒரு சீன் கிரியேட் பண்ணி அப்படியே மெதுவாக அவர்கிட்ட இருந்த பணத்தை ஆட்டையை போட்டுருவாங்க.